மோடியின் வெறுப்பு பேச்சுக்கு பறந்த நோட்டீஸ், தேர்தல் ஆணையமா இது அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்தில், இது சந்தோஷப்படுறதா இல்லை சந்தேகப்படுறதா அப்படின்ற மாதிரி தேர்தல் ஆணையம் நோட்டீஸை விட்டுருக்குங்க. சரி, மோடிக்கு தானே நோட்டீஸ் விட்டுருக்காங்க. மோடியினோட வெறுப்பு பேச்சு பேசினதுக்கு பதினேழாயிரம் புகார் போயிருக்கு. அப் அதுக்கு பிறகு தான் மோடிக்கு வந்து தேர்தல் நோட்டி தேர்தல் ஆணையம் நோட்டீஸை விட்டுருக்காங்க. அந்த உடனே அடுத்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி அவர்களுக்கும் தேர்தல் ஆணையம் நோட்டீஸை விட்டுருக்கு. இதில் எந்த மாதிரி ஒரு இதுன்னு தெரியல. இது நான் கூட நினச்சேன் இது ஒரு நேர்மையான தேர்தல் ஆணையமாக இருக்கும், தேர்தல் அதிகாரிகள் நேர்மையாக இருக்கிறாங்க, நம்ம மோடியினுடைய பேச்சுக்கு கண்டித்து அவர்கள் நோட்டீஸை விட்டுருக்குறாங்கன்னு பார்த்தா மறுபக்கம் ராகுல் காந்தி அவர்களுக்கும் ஒரு நோட்டீஸை விட்டுருக்காங்க. இது என்ன ட்விஸ்ட் அப்படின்னா அது வீடியோக்குள்ளே சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐநாவே கண்டனம் தெரிவிக்கணும்னு சொல்லி உலக நாடுகள் ஒன்று திரளுகிறது மோடியினுடைய பேச்சுக்கு எதிராக. ஸோ மோடி இன்னும் உலகமே ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமே மோடிக்கு எதிராக உலக மத்தியில் ஒன்று திரளும். அப்போ தான் இது போன்ற மதவெறி பிடித்த இந்த ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு செக்கு வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நம்ம ஆரம்பிக்கிறோம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மோடியினுடைய இந்த ஆட்டத்தை அடக்குவதற்கு உலக நாடுகளே திரண்டு வரக்கூடிய நியூஸ் எல்லாம் ஒரு சின்ன வீடியோவாக என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா மோடி அவர்களுடைய இந்த மத வெறுப்பு பேச்சுங்க. இங்கே தேர்தலில் முதல் கட்ட தேர்தலில் அவர் இந்த ஒரு இதை எடுக்கலை, இந்த யுத்தியை எடுக்கலை. என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் வளர்ச்சியை நோக்கி செல்ல போகிறோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வளர்ச்சி அடைஞ்ச இந்தியா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எது சொல்லி ஓட்டு கேட்பார், ராமர் கோவில், ராமர் கோவில் புஷ்ஷுன்னு போயிருச்சு. ஸோ அடுத்தது என்ன இருக்குது, மதம். இந்த மதத்தை வச்சு எப்படி டிஸ் பண்ணலாம், மக்களை எந்த அளவுக்கு மத ரீதியாக அவர்களை இணைக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஓப்பனாக சொல்கிறேன். வடநாட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு, வட இந்தியர்களுக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா இல்லையா? மதத்திற்கு அப்பாற்பட்டவர் மதத்திற்கு அப்பாற்பட்டவர் சொல்லி தானே அவங்க உறுதிமொழியை எடுத்திருப்பாங்க அந்த பதவி பிரமாணத்தின் போது. ஆனால் மோடி அவர்கள் மேடையில் ரொம்ப வெளிப்படையாக இவ்வளவு அத்துமீறி ஒரு தேர்தலினுடைய அந்த வாக்குக்காக இவ்வளவு கேவலமான முறையில் மோடி அவர்கள் இறங்கியிருக்கிறார்ன்றதை நம்மளால் எடுத்துக்கவும் முடியல, ஏற்றுக்கொள்ளவும் முடியல. ஏன்னா ஒரு ஒரு எப்படின்னா ஒரு பெண்களுடைய தாலி அறக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ் இப்படி இல்லாமல் விமர்சிப்பாங்க. அவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு தான் வந்து முழுக்க முழுக்க முழு உரிமை கொடுத்துருக்குறாங்க அப்படி இல்லாமல் விமர்சிப்பாங்க. மோடி பிரதமர், ஆனால் பிரதமர் என்ன பேச வேணும்னு ஒன்று இருக்குல்ல, கடுமையாக விமர்சிக்கலாம், எதிர்கட்சியினுடைய ஊழல் விமர்சிக்கலாம், எதிர்கட்சியினுடைய நபர்களை விமர்சிக்கலாம், எதிர்கட்சி பொய் சொல்கிறாங்க அப்படி என்ன வேணால் விமர்சிக்கலாம். ஆனால் ஒரு இரு மதத்தினருக்கும் பிளவை உண்டு பண்ணி அதில் நம்ம குளிர்காயிரத்துக்கு மோடி அவர்கள் ஆயத்தப்படுத்திட்டு இருக்கிறார் ஆயத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறார். ஏன்னா உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் இப்படி தொடர்ந்து அவர் ஒரு தடவை ரெண்டு தடவை தொடர்ந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்காரு. ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னா மக்களினுடைய அந்த ஓட்டு இருக்கு இல்லையா, ரொம்ப மிக மிக முக்கியமான அந்த நிலைமைக்கு மோடி அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார். மோடியினுடைய அந்த தேர்தல் தோல்வி பயம்தான் இப்படிக்கு பேச வைக்கிறது அப்படின்றது நம்மளால் தெளிவாக பார்க்க முடிகிறது. இதில் பதினேழாயிரம் மெயில் வந்து தேர்தல் ஆணையத்திற்கு புகாராக போயிருக்கிறது. பதினேழாயிரம் மெயில்.
ராகுல் காந்தி மோடின்னு பேர் வச்சாலே திருடர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவர்களுக்கு இரண்டு ஆண்டு சிறை, குடியிருந்த வீடு பறி போணுச்சு. அதே மோடி அவர்கள் இஸ்லாமிய மக்களை குறித்து இவ்வளவு ஒரு அருவருப்பான பேச்சு, ஒரு காங்கிரஸ் கட்சி இவ்வளவு அருவருப்பாக பேசுகிற இந்த மோடி ஏன் இதுவரையும் தண்டிக்கப்படலை, பதவி விட்டு தூக்கப்படலை? இது எங்கேயோ இடிக்குதுன்னு தானே பார்த்தோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்துக்கு பதினேழாயிரம் மெயில் போகுது. பதினேழாயிரம் மெயிலுக்கும் அமைதியாக இருந்த தேர்தல் ஆணையம் இதுக்கு மேலே போனால் உச்சநீதிமன்றம் போயிடும். உச்சநீதிமன்றத்தில் நமக்கு எதிராக இருக்கிறாங்க, சந்திரசூட் போன்ற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. உடனடியாக மோடியை வந்து என்ன வேணால் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம மோடிஜியை காப்பாற்றணும். ஸோ என்ன பண்ணுவோம், ஒரு நோட்டீஸை விடுவோம். எப்படி ஒரு நோட்டீஸை விடுவோம், ஒரு கண் துடைப்பு தான். கண்ணாம்பூச்சி ரேரே கண்டுபிடி யாரே அப்படின்ற மாதிரி தான் ஒரு கண் துடைப்பு நோட்டீஸை விடுறாங்க மோடிக்கு. சரி, மோடிக்கு விட்டுட்டாங்கப்பா. மோடி வந்து பதில் சொல்ல போய் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணி நினைக்கிறேன், அதில் போய் வந்து ஜேபி நட்டா அவர்கள் ஆஜராகும்படி கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா தேர்தல் விதிகளை மீறி மோடி பேசியிருக்கிறாரு. அந்த நோட்டீஸை வந்து கட்சியினுடைய தலைமை பொறுப்பு இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜேபி நட்டா அவர்களுக்கு இது பண்ணியிருக்கிறாங்க. நட்சத்திர பேச்சாளர்கள் இது போன்ற பேச்சுக்களை பேசினால் அது முழுக்க பொறுப்பு நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி, இது சும்மா சப்பக்கட்டு, சும்மா உப்புக்காக கொடுக்கப்பட்ட ஒரு புகார் அப்படின்ற மாதிரி மூத்த பத்திரிகையாளர் தரா ஷியாம் அவர்கள் அழகாக சொல்லியிருக்கிறாப்புல. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராகுல் காந்திக்கு ஒரு நோட்டீஸுங்க. எப்படி மோடிக்கு மட்டும் விட்டால் நம்ம ஏதாவது இது எடுக்கணும், ராகுலுக்கு விட்டால் இப்போ கேள்விகள் வரும்போது நான் ராகுலுக்கு தான் நான் அமைச்சிருக்கேன், மோடிக்கு அமைச்சிருக்கேன், இதில் நான் ரெண்டு பேரையும் தான் தண்டிக்கணும், ஒரு ஆளை தண்டிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் நழுவுறாங்க பாருங்க. ஏதோ ஒரு பழமொழி உண்டு இல்லை, நழுவுற மீன் இல்லை நழுவுற மீன், ஏதோ ஒன்று ஊர்களில் பழமொழி உண்டு, மறந்துட்டேன். அது போல தான் இந்த தேர்தல் ஆணையம் மோடியை இந்த அளவுக்கு காவந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ மோடியினுடைய பேச்சு சரி, மோடிக்கு நோட்டீஸ் விட்டது தவறு. ஏன் தவறுன்னு சொல்ல வரேன் அப்படின்னா, இது ஒரு ஒரு எப்படின்னா மழுப்பல் விஷயம். ராகுலுக்கும் நோட்டீஸ் விட்டாச்சு, ராகுல் காந்தி அவர்களுக்கும் நோட்டீஸ் விடப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தி என்ன பேசினார், அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய பேச்சு பேசல. மன்மோகன் சிங் பேசாத பேச்சையே மோடி அவர்கள் பேசியதாக சொல்லி இன்னைக்கு வந்து மத ரீதியாக பிளவை உண்டு பண்ணுகிறார் பிரதமர் மோடி அவர்கள். நம்ம வெளிப்படையாக இதை பேச வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிறோம். இது வந்து இனிமேல் ஒளிவு மறைவாக பேசி இப்படிலாம் இருக்கக்கூடிய நடிகர்கள், பிரகாஷ்ராஜ் உட்பட இன்னைக்கு பல நடிகர்கள் இதில் வந்து கருத்துக்களையும் வெறுப்பு அரசியலுக்கு முற்றுப்புள்ளியும் வைப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறாங்க. இதில் முதல் முறையாக தேர்தல் ஆணையம் மோடிக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் அதுதான் உண்மை, நோட்டீஸ் விடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த வெறுப்பு பேச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இது எதுலேயுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தே கை கொடுக்கலன்னு சொல்லும் பட்சத்தில் இதை வந்து எப்படி பேசுனா வடநாட்டில் வட இந்தியர்கள் மத்தியில் செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத அரசியல். ஏன்னா அவர்கள் முழுக்க முழுக்க பக்தியில் மூழ்கிய நபராக இருக்கிறாங்க. இன்னொரு பெரியார் அங்கே போய் இருந்தால் தான் அவர்கள்லாம் அது தப்பு அப்படின்றத புரிஞ்சுப்பாங்களோ என்னமோ அப்படின்றது தெரியல. மேபி பெரியாரை கூட அங்கே விட்டு வைக்க மாட்டார்கள். ஏன்னா அவர்கள் கண்ணை மறக்கிறது இந்த மத பக்தி. இது முழுக்க முழுக்க மதம் சாய பூசப்பட்ட வீடியோவாக இல்லை. ஏன்னா ஒரு விழிப்புணர்வுக்காக இப்பேற்பட்ட ஒரு பிரதமர், ஒரு உச்சபட்ச அதிகாரம், ஒரு மக்களை, தன் மக்கள், என்னோட மக்கள், என் நாட்டு மக்கள், அவங்கள தான் நான் பிரதமராக உட்காந்துருக்கேன், அதை கூட பார்க்காம இரு மதத்தினருக்கும் பிரிவினை உண்டு பண்ணி அதில் வந்து குளிர்காயக்கூடிய இந்த மனுஷனை எப்படி நம்ம பார்க்கறதுன்னா நீங்களே கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோடி அவர்களுடைய இந்த பேச்சு வட இந்திய சைடு தானே, எதிர்கட்சியில் என்ன பண்ணிடுவாங்க, நம்ம கிட்ட ஈடு இருக்குது அப்படின்னு பார்த்தா ஆஸ்திரேலியா, இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் பதினாலு பேர் ஐநாவிற்கு கண்டனமும் ஐநாவிற்கு புகார் கடிதமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எப்படின்னா குளோபல் இஷ்யூவாக மாறி இருக்கிறது மோடியினுடைய இந்த வெறுப்பு பேச்சு. இப்போவே அவர் இப்படி பேசுகிறார் அப்படின்னா ஐநா வந்து கண்டனம் தெரிவிக்கணும், இல்லை அப்படின்னா நாங்கள் மேலே மேலே ஏதாவது அழுத்தம் கொடுத்துட்டே இருப்போம்னு சொல்லி ஐநாவுக்கு இந்த எம்பிக்கள் பதினாலு பேரும் ஆஸ்திரேலியா, இத்தாலி இது போன்ற எம்பிக்கள் வந்து அங்கே அவர்களுக்கு புகாரை கொடுத்துருக்குறாங்க. இது ஒட்டுமொத்த விஷய ஒரு இஷ்யூவாக மாறி இருக்கிறது. மோடி அவர்கள் தண்டிக்கப்படக்கூடாது, ஒட்டுமொத்த பதவியில் இருந்தும் அவர் துடை தெரியப்பட வேண்டிய ஒரு நபர். இன்னைக்கு இவ்வளோ வெறுப்பு, இவ்வளோ பேச்சு, இன்னும் தேர்தல் வந்து முடியலை. அவருக்கு தோதுவாகத்தான் ஏழு கட்ட தேர்தலும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏழா இரண்டாம் கட்ட தேர்தல் நாளைக்கு தொடங்க இருக்கிறது. ஸோ இப்படிக்கே இந்த ஆட்டம் அப்படின்னா இன்னும் ஆட்சிக்கு வந்துட்டு மூணாவது முறை பிரதமராக வந்தால் கொஞ்சம் சிறிது யோசியுங்கள் மக்களே. மிக மிக நெருக்கடியான காலகட்டங்களில் நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். மோடி போன்ற ஒரு சர்வாதிகாரி இங்கே மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத கேளுங்க. இந்தியாவை தவிர பிற நாடுகள்ல இருந்து இன்னைக்கு எதிர்ப்பு குரல் மோடிக்கு வந்திருக்கிறது அப்படின்னா மோடி ஒரு அபாயகரமான ஒரு அரசியல்வாதி அப்படின்றத வெளிநாட்டவர்கள், வெளிநாட்டு எம்பிக்கள் மிக மிக துல்லியமாக இதை கணித்திருக்கிறார்கள். ஆனால் இந்திய மக்களுக்கு என்னைக்கு இது புரிய போகிறதோ அப்படின்றது கேள்வியாக நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க மோடியினுடைய இந்த வெறுப்பு பேச்சுக்கும், தேர்தல் ஆணையம் அனுப்பிய நோட்டீஸிற்கும், வெளிநாட்டு எம்பிக்கள் குறிப்பாக ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து இந்த மாதிரி எம்பிக்கள் கண்டனம் தெரிவிப்பதற்கும், ஐநா இதற்கு தொடர்ச்சியாக மோடியினுடைய இந்த பேச்சுக்கு ஒரு முடிவு கட்டுமா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.